World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செங்கோடு ஜோதிட சங்க ஆராய்ச்சி கருத்தரங்கம் 236வது சிறப்பு கருத்தரங்கத்துக்கு வருகை தந்துள்ள ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் தலைவருக்கும் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் லக்னம் அண்ட் ராசி, லக்னமும் ராசியும் தான் மிக சிறப்பாக வேலை செய்யும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் சிறப்பாக அமைந்து விட்டாலும் 75% அது வேலை செய்யும். அதே மாதிரி ராசி சிறப்பாக அமைஞ்சிட்டால் 25% வேலை செய்யும். அப்புறம் லக்னம் 6, 8, 12 மறையாது இருந்து சிறப்பான ஒரு இடத்துல இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த ஜாதகர் நல்ல வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வருவார். அதே மாதிரி ராசி வந்து 25%. இந்த ராசிங்கிறது நம்ம திசா புத்தி கணக்கெடுக்கும் போது, கோச்சார ரீதியில் கணக்கெடுக்கும் போது ராசி பகை திசாநாதன் புத்திநாதனுக்கு 6, 8, 12 மறையாமல் பகை நீச்சம் பெறாமல் தசாநாதனுக்கும் லக்னாதிபதிக்கும் 6, 8, 12 மறையாத 6, 8, 12 சாரம் பெறாது இருந்து திசாபுத்தி நடைபெறும் போது நிச்சயமாக அதனுடைய பலன் துல்லியமாக இருக்கும். மேலும் சூரியன் லக்னாதிபதி பாவகிரக சேர்க்கையோ பார்வையோ பெறக்கூடாது. அப்படி பெற்றாலும் லக்னாதிபதி வேலை செய்யாது. அதே மாதிரி ராசியாதிபதி நீச்சம் பெறக்கூடாது, 6, 8, 12 மறையக்கூடாது. இது மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக அது வேலை செய்யாது. அதே நல்ல சாரத்தில் உட்காந்து நல்ல இடத்துல உட்காந்துட்டா அந்த திசா புத்தி வேலை செய்யும். பெரும்பாலும் லக்னம்தான் மெயின். 75% லக்னம், 25% ராசி. இந்த ராசியும் லக்னமும் ஒருத்தர் சரியான முறையில் அமைஞ்சு திசை 6, 8, 12 திசையாக இல்லாத 2, 5, 9, 11 இந்த மாதிரி ஒரு திசாபுத்தி வரும் காலத்தில் அவங்க நிச்சயமாக நல்ல பலனை அனுபவிக்க முடியும். மேலும் சூரியனோடு சூரியன் ஆத்மகாரன், அவரோடு ராகு, செவ்வாய், சனி இதை மாதிரி கிரக சேர்க்கைகள் இருக்கக்கூடாது. சேர்க்கை இருந்தாலும் அந்த திசாபுத்தி வேலை செய்யாது. அதே மாதிரி சனிக்கு 1, 5, 9 போய் ராகுக்கு உட்காந்து திசாநாதனுக்கு அவர் 6, 8, 12 இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த கிரக வேலை செய்யாது. அதே மாதிரி ராசிக்கு பார்க்கும்போது கோச்சார் ரீதியாக நீங்கள் பலன் பார்க்கும்போது அது குரு 6, 8 இருந்தாலும் சரி, கிரகங்கள் 6, 8 இருந்தாலும் சரி, அவர் உட்கார்ந்துருக்கிற சாரம் நல்ல சாரமாக இருந்து அவரை சுபகிரகம் பார்த்து லக்னாதிபதிக்கு நட்பாக இருந்துட்டார்னா நிச்சயமாக வேலை செய்யும். அதே மாதிரி சனி ஏழரை சனி, அஷ்டமத்தி சனி, இதெல்லாம் கவலையப்படாதீங்க. சனி ஆரம்ப காலத்தில் நல்ல சாரத்தில் நல்ல இடத்துல உட்காந்துருந்தால் அந்த சனி தீட்சையில் அவங்க நல்ல நிலைக்கு வருவாங்க. அதே மாதிரி குரு வந்து எனக்கு நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. நான் குரு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு லக்னாதிபதிக்கு பகையோ ராசியாதிபதிக்கு பகையோ பகை நீச்சமோ இருந்துச்சுன்னா நிச்சயமாக வேலை செய்யாது. இதெல்லாம் நம்ம கிரகம் எடுக்கும்போது பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கிரக சேர்க்கை வரக்கூடாது. நாடியில் சொல்கிற மாதிரி 3 டிகிரி 5 டிகிரி இந்த மாதிரி கிரக உத்தம் இதெல்லாம் வந்துன்னா அந்த கிரக வேலை செய்யாது. லக்கணத்துக்கு நல்லபடியாக லக்கணத்தை பார்த்துக்கணும். லக்கணத்தினுடைய சாரம் அதில் வந்து எப்படி போட்டாலும் 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு நட்பு பார்த்துக்கணும். அது பார்த்தீங்கன்னா அந்த திசாபுத்தி நடக்கும்போது இந்த லக்கணத்துக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி ராசிக்கு பாருங்கள். ராசிக்கு பார்க்கும்போது 6 8 வராத அந்த ராசிக்கு நட்பு ஸ்தானத்தில் கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கிரகம் வேலை செய்யும். அதாவது 9 கிரகமும் நமக்கு நல்லவன்னு சொல்ல முடியாது, 9 கிரகம் கெட்டவன்னு சொல்ல முடியாது. கிரகம் உட்காந்துருக்கிற இடத்த வச்சு தான் சொல்லணும். அது உட்காந்துருக்கிற நட்சத்திர சாரத்தை வச்சு சொல்லணும். அப்போ கிரகம் வந்து ஒரு குரு கெட்டு போச்சுமாங்க. ஆனால் 6ல் போய் குரு, மகர லக்கணத்துக்கு 6ல் போய் குரு இருக்குது, கெட்டு போச்சுமாங்க. அதெல்லாம் போய் அந்த 6ல் உட்காந்துரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நட்சத்திரத்தில், அதாவது லாப நட்சத்திரத்தை உட்காந்துருச்சுன்னு வச்சுங்க, அது லாபத்தை கொடுக்குது. எப்படியோ ஒரு லாபத்தை கொடுத்துருப்பான். அதாவது நேர்மையான முறையில் சம்பாதிக்கினாலும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மேடையை சுற்றும். அதே மாதிரி ஏழரை சனி வந்துருச்சு அப்படி ஏழரை சனி பற்றி கவலைப்பட வேண்டியது. ஃபஸ்ட்டு சனி விரைய சனியா, அந்த நேரத்தில் இருக்கிற காசை விரயம் பண்ணி ஏதாவது ஒரு முதலீடு போட்டு வச்சிடணும். வியாபாரம் பண்ணக்கூடாது. முதலீடு போட்டு வச்சா சனி முடியும் போது நம்ம போட்ட போனால் டபுள் பணங்காயிரும். நீ என்ன வட்டி கட்டினாலும் சரி, நம்ம எடுத்து பார்க்கும்போது லாபத்தில் தான் உட்காருவோம். அதனால் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி இதெல்லாம் போய் இந்த சனியில் நம்ம செயல்படக்கூடிய நிலை. ஏழரை சனி தான் கல்யாணம் ஆகுது, ஏழரை சனி தான் குழந்தை பிறக்கிறான், ஏழரை சனி தான் வீடு கட்டுறான். ஒரு சிலர் ஏழரை சனி சரியாக இல்லாத போயிடும். அப்போ ஏழரை சனியில் ஒரு கண்டம் வருது, விபத்து இதெல்லாம். அப்போ அந்த நேரத்தில் என்னென்னா செவ்வாய் வந்து சனிக்கு பகையாக போய் உக்காந்துருப்பார். அப்போ ஏழரை சனியில் சனி திசை செவ்வாய் புத்தி வரும். அப்போ ஆக்சிடென்ட்டு விபத்து இதெல்லாம் வரும். அதே மாதிரி சந்திரன் பகையாக வருவார், உடல் ஆரோக்கிய குறைவு வந்துடும். சந்திரன் ராகு சனி காம்பினேஷன் வந்துன்னா ஆப்ரேஷன் வரும். அதே மாதிரி சந்திரன் செவ்வாய் ராகு கால் ஓடிடுறது, கை ஓடிடுறது இதெல்லாம் வரும். இதெல்லாம் நம்ம கணக்கு போடணும். அதுலேயும் செவ்வாய் சனி ராகு இந்த 3 நட்பு நட்சத்திரத்தை உட்காந்துருச்சுங்க, அது ஓகே பண்ணி கொடுத்துரும். ஈஸியாக செஞ்சு ஒரு பிரச்சனையால் வரும். அந்த பிரச்சனையை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பிரச்சனை தான் வரும். அந்த பிரச்சனை முடியும் போது நமக்கு சாதகமாக வந்துடும். அப்போது கிரகத்தினுடைய நிலை, கிரகம் உட்கார்ந்துருக்க நட்சத்திர நிலை, லக்கணத்துக்கு நட்பா பகையா, ராசிக்கு நட்பா பகையா, இதை கணக்கு போட்டு காம்பினேஷன் பண்ணி அவள் எங்கே இருந்தால் என்ன நமக்கு என்ன செய்கிறாருங்கன்னு மட்டும் பார்க்கணும். இப்போ 8ல் போய் குரு உட்காந்துட்டாருங்கிறோம். 8ல் குரு இருந்து குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் சிறப்புன்னு சொல்கிறோம். அப்போ 8ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்து பார்க்குறாரு, 7ஆம் இடத்து பார்க்குறாரு, 9ஆம் இடத்து பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு கொடுக்குறாரு, 7ஆம் இடம் மனைவி ஸ்தானத்தை அமைக்கிறாரு, 9ஆம் இடம் பாகிஸ்தானம் பொருளாதாரத்தை அமைச்சார். 8ல் இருக்கிற குரு இதெல்லாம் செய்கிறார்.
அப்போ அந்த குரு இருக்கிற நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமாக போயிடுறாரு. அப்போ நல்ல நட்சத்திரமாக போகும்போது ராசிக்கு லக்கணத்துக்கு அவர் நட்பாயிடுறாரு. அப்போ நட்பாகும்போது பார்க்குற இடம் 10ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு தொழில் சேரும். அதே மாதிரி 2ஆம் இடத்தை பார்க்கும்போது குடும்பம் அமைஞ்சிருது. 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற பிரச்சனை பூரா தீர்ந்து அவருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் கிடைக்குது. அப்போ ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறத விட அவன் எந்த நிலையில் இருக்கிறான், எப்படி இருக்கிறான், எதனால் கெட்டிருக்கிறான் அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தகுந்த பலன்னு எடுத்து சொல்லும்போது நிச்சயமாக ஜோதிடம் நல்லாயிருக்கு. அதனால் ஒரு கிரகம் கிரக யுத்தம், கிரக அஸ்தங்கம், கிரக மறைவு இதெல்லாம் வந்து நட்சத்திர சாரத்தில் வச்சு சொன்னோம்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதே சமயம் லக்னாதிபதி 6, 8 பண்ணலாம் எந்த காலத்துக்கும் வரையக்கூடாது, பகை நீச்சம் பெறக்கூடாது. லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா வேலை இல்லை. ராசியாதிபதி கெட்டால் கூட பொழைச்சிக்கலாம், ஆனால் லக்னாதிபதி கெட்டக்கூடாது. லக்னாதிபதி கெட்டுருச்சு வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி லக்னாதிபதி 6, 8 பண்ண மறைஞ்சு பகை கிரகத்தோடு சேரக்கூடாது. அப்போ 6ல் போய் உட்கார்றாரு. உதாரணத்துக்கு சிம்ம ராசி 6ல் உட்கார்றாரு, சனி உட்கார்றாரு. ஆனால் லாபத்தை கொடுத்துறாரு. ஏன்னா சனி ரெண்டு பேருமே பகை, எப்படி இருந்தாலும் கொள்ளையடிச்சா சம்பாரிச்சுட்டு போயிடும். அதே வந்து 8ல் போய் உட்காந்தாருன்னு வச்சுக்க விபத்து கொடுத்துட்றாரு. 10ல் உட்காந்தாருன்னு வச்சுக்க தொழிலுக்கு எடுத்துறாரு. அப்போ சூரியனும் சனியும் பகை கிரகம் தான். இருந்தாலும் உட்காந்துருக்க இடம் நட்பாக இருந்ததுன்னா அது எந்த இடம் எதனால் வருது அப்படிங்கிறது கனெக்ட் பண்ணி போட்டோம்னா கண்டிப்பாக சரியாக வரும். ரெண்டாவது சூரியன் வந்து ஆத்மகாரகன் சூரியன், சனி, ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் இந்த மாதிரிலாம் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்துருச்சுன்னா இது பித்திரு வழிப்பாவுன்னு சொல்கிறாங்க. தந்தையின் நல்லா சொல் கேட்க மாட்டார், தந்தையை புண்படுத்துவார், தந்தையினுடைய சொத்தை அழிப்பார். இதுக்கெல்லாம் என்ன தெரியுங்களா? காலபைரவர் தான். காலபைரவர் போய் பிடிச்சிக்க வேண்டியதாக, கெட்டியாக பிடிச்சிக்கங்க. ஞாயிற்றுக்கிழமைனா 2 தீபம் ஏற்றுங்க, ஏற்றிக்கிட்டே இருக்க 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 காலக்கடியில் சரியாக போயிடும், பழகி போயிடும். ஒரு கிரகம் கெட்டு போச்சு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னா அது பழகிட்டே போயிடும். கஷ்டங்கிறது வார்த்தையை நம்ம சொல்ல மாட்டோம். போகிறோம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்ப்பா, ஏதோ ஒரு மாதிரியாக போகுது அப்படின்னா. ஆனால் அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருக்குதுமா. அப்போ அவனுடைய மனநிலையை மாற்றணும். அந்த மனநிலையை மாற்றுறதுக்கு தான் தெய்வ வழிபாடு. இங்கே போனது இந்த பைரவர் கும்பிட்டோன்னா அவரோடு அள்ளி கொடுக்க போகிறதில்ல, நம்மளுடைய மனநிலையை மாற்றுவார். அப்போ மனநிலையை மாற்றும் போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நேரத்தை ஓட்டிகிட்டு போயிடுவோம். அப்போ பெரிய அகலக்கால் வைக்க மாட்டோம், கடன் வாங்க மாட்டோம், நிம்மதியான ஒரு லைஃபு கொண்டு போயிடுவோம். அப்போ வீட்டில் குடும்ப சண்டை வருது, பொண்டாட்டி இப்படியாதாப்பா, இது திருந்தாதுப்பா அப்படின்ட்டு நம்ம ஒதுங்கிற மாதிரி கடன் வாங்கிட்டப்பா இது எப்படியாவது கட்டுரும்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியதான் தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாட்டுக்கு போனோம்னு தெய்வம் நமக்கெல்லாம் கொடுக்கறதில்ல, நம்மளுடைய மனநிலையை மாற்றுறது தான் தெய்வம், வேற ஒன்றும் இல்லை. அதனால் போனோம், இந்த கோயிலுக்கு போனேன், நீ போவேன், யாராச்சும் பார்த்து அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா, இல்லைப்பா நான் காலபைரவருக்கு போயிட்டு வந்து எனக்கு நல்லா இருப்பேன், இன்னும் அவனும் போக ஆரம்பிப்பான்.
இப்படி ஒரு தெய்வ வழிபாடுங்கிறது மனநிலை மாற்றுறதை தவிர நம்முடைய பொருளாதாரத்தையோ நம்முடைய கடனையோ அது கட்ட போகிறதில்ல. நம்ம மனநிலை மாறும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறோம். இதுதான் தெய்வ வழிபாடை தவிர நமக்கு கேது ராகு சரியில்லை, ராமேஸ்வரம் போ, குரு சரியில்லை, சரி அதெல்லாம் போய் எந்த கிரகமும் சரியில்லைன்னு சொல்றதில்லை. நம்ம உடம்புல 9 கிரகம் இருக்குது. கண்ணு சரியில்லை அப்படின்னா அதுக்குண்டான வழி பண்ணணும். ஒன்று உனக்கு நிரந்தரமாக குருடையா பார்வையே வராதுன்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சிச்சு. பார்வை இருக்குது, ஆனால் எப்போ வருதுன்னு தெரியாதுன்னு சொல்லி ஜோதிடம் இல்லை. பார்வை இருக்குது, இது இந்த டைமில் வரும், இதுக்கு இந்த வழிமுறை பண்ணிக்க, இந்த இடத்த போய் பாரு அப்படின்னு சொல்கிறது தான் ஜோசியம். உனக்கு கண்ணே வராதுன்ட்டு அப்புறம் ஜோசியம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி இப்போ தொழில் ரீதியாக லாஸ் ஆயிடும். எப்பா இந்த தொழில் செய்ய கிரகம் மாறிடுச்சுப்பா, இந்த தொழில் செஞ்சால் லாஸ், இனி இந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி இந்த தொழில் செய் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதான் சொல்கிறோம். ஓகே, அவன் வந்து கடன் கடன் கடன். அதாவது ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு, இந்த சந்திரன் திசையிலையோ ராகு புத்தியிலையோ ராகு திசை சந்திர புத்தியிலையோ கடன் வாங்கிட்டால் நிச்சயமாக கட்ட முடியாது. அப்போ கட்ட முடியல அப்படிங்கன்னா அதுக்குண்டான வழிமுறை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஈஸியாக கட்டிடலாம். அதே மாதிரி சனிக்கு 1, 5, 9 போய் ராகு கேது உட்காந்துச்சு. அப்போ ராகு கேது இந்த மாதிரி திசையெல்லாம் வரும்போது குடும்பத்தில் கஷ்டம், சண்டை, பொருள் நஷ்டம், தொழில் பாதிப்பு, பிரிவு, தந்தை மகளுக்குள்ள கருத்து வேறுபாடு, இதெல்லாம் வரத்தாச்சு. இதுக்கு வந்து பைரவரை பிடிச்சி வேண்டியதான். எல்லாத்துக்குமே கால பைரவர் தான். இந்த மாதிரி கிரகம் சரியில்லை அப்படிங்கிறது கால பைரவர். அதே மாதிரி ஏழரை சனி, அஷ்டமத்தி சனி, கண்டச்சனி சொல்லும்போது சனி எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, என்னென்ன காலத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கும், இன்றைக்கி எந்த நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ணுறாரு, இதுக்கு இதுக்கு காம்பினேஷன் 6 8 வருதா இல்லை லாபஸ்தானத்தில் வருதா அப்படின்னு கணக்கு போடும்போது லாபஸ்தானம் இருந்தால் அது ஏழரை சனி லாபத்தை கொடுத்துருப்பாரு. 8 இருக்கும்போது நஷ்டம் கொடுப்பாரு, 6 இருக்கும்போது கடன் கொடுப்பாரு, 12 இருக்கும்போது விரைவு செலவு பண்ண சொல்லுவார். அப்போ நம்ம ஏதோ வீடு வீடு கடனை வாங்கி கட்டிட வேண்டியதா, அது நீண்ட கால கடனாக வாங்கிட்டே வேலை முடிஞ்சிச்சு. 7.5 வருஷம் 7.5 சனி வருதுன்னா ஒரு 7.5 வருஷம் லோனை போட்டு ஊட்ட கட்டி வச்சிரு. 7.5 வருஷம் கழிக்கும் போது இன்றைக்கி 10 ரூபாய்க்கு வாங்கின இடம் 7.5 வருஷம் கழித்து கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு விற்கும். இப்போ நமக்கு 80 ரூபாய்க்கு செலவாகட்டும், அப்போ 10 ரூபா லாபம் தான். இப்படி காம்பினேஷன் போட்டு ஒரு ஜோதிடத்தில் சொல்லும்போது 7.5 சனி எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஜனன காலத்தில் 7.5 சனி கெட்டு போட்டால் ஒரு சனி நீச்சமாயிருது. ஆனால் இடம் கொடுத்த கிரக செவ்வாய் உச்சமாக இருக்கார். இப்போ 7.5 சனியில் வந்து சனி நீச்சமாயிடுச்சு, அதெல்லாம் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. இடம் கொடுத்த கிரகத்தை பார்க்கணும். அந்த கிரகம் 6, 8, 12 இல்லாத இருக்கணும். அதே மாதிரி லக்கணத்துக்கு நட்பாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது செவ்வாய் திசை வரும்போது பூமியால் யோகம்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி சூரிய திசை வரும்போது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் 7.5 சனி செய் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அப்போது கிரகம் வந்து எந்த திசை நடக்குதோ அந்த திசைக்கு புத்திநாதனுக்கு என்ன நட்சத்திரம் அது 6, 8, 12 பார்க்கணும். அதே மாதிரி லக்கணத்துக்கு 6, 8, 12 பார்க்கணும், ராசிக்கும் பார்த்துக்கணும். இந்த 3க்கு காம்பினேஷன் பண்ணி செஞ்சோம்னா நிச்சயமாக ஜோதிடத்தில் ஜெயிச்சலாம். நீ என்ன சொல்கிறியோ அந்த பலன் நடக்கும்.
அதே மாதிரி ஒரு ஜாதகம் பார்க்கும்போது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிதான். ஒரு லக்கணத்துக்கு 7ஆம் இடம்னு சொல்லுவோம். 7ஆம் இடம் உனக்கு பாவகிரகம் இருக்குது, கல்யாணம் சரியாக வராதுன்னு சொல்லுவோம். அந்த பாவகிரகம் எந்த சாரத்தில் இருக்கோ அதே மாதிரி அங்கே போய் சுப சர்ம, ஆண் ஜாதகத்தில் பகை கிரகம் 7, அது அதே பெண் ஜாதகத்தில் சுபத்தன்மையோடு 7 இருந்தார். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது நிச்சயமாக நல்லா இருக்காங்க. ஆக ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறத விட அது எந்த நிலையில் உட்காந்து கெட்டிருக்கிறாரு, அவர் என்ன சாரத்தில் இருக்கிறாரு, அவர் 6, 8 பன்னெண்டில் இருக்காரா, திசாநாதனுக்கு 6, 8 பன்னெண்டில் இருக்காரா, இப்படி ஒரு கணக்கு போட்டு அந்த திசை எடுத்தோம்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கு. அதில் எந்த வித்தியாசம் வர்றதில்லை. அதே மாதிரி லக்னம் போடும்போது பாகிஸ்தானம்னு சொல்லுவோம். பாகிஸ்தானத்தில் போய் ராகு சந்திரன், சூரியன் ராகு, புதன் ராகு, இந்த மாதிரிலாம் சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக கல்வி தடையாகும். அந்த தடைக்கு எந்த நட்சத்திரம் உட்காந்துருக்கான்னு பார்த்து அதுக்குண்டான வழிமுறையை செஞ்சோம்னா கல்வி தடை நீங்கிறது. ஒரு பையன் காதல் வசப்படுறான், அதுக்கு எந்த கிரக காதல் வசப்படுதுன்னு நம்ம பார்க்கணும். அந்த கிரகத்துக்கு உண்டான நிலை என்னன்னு எடுத்து பார்த்து அதுக்குண்டான தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த பையன் காதலிருந்து விடுதலை படுறான், பெற்றுட்டான். அது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம், அதுக்கு இடம் கொடுத்த கிரகம், அதை பார்க்கும் கிரகம், அவன் பகையா நீச்சமாக, ராசிக்கு பகையா, லக்கணத்துக்கு பகையா, திசாநாதனுக்கு பகையா, இந்த காம்பினேஷன் போட்டு பண்ணிங்கன்னா 100% ஜோசியத்தில் ஜெயிக்கலாம். அதனால் சனி 11 இருக்குது யோகன்னு சொல்லக்கூடாது. சனி 11 இருப்பார், லக்கணத்துக்கு பகையாக போயிடுவார். நீ நம்பிக்கையோடு ஒருத்தர்கிட்ட பணம் கொடுப்ப, அவன் ஓடி போயிடுவான், அப்புறம் நீ கடைக்காரன். அதே மாதிரி சனி 6ல் தான் இருக்கு, ஆனால் ஒரு தொழிலை பண்ணுவான், அது உட்காந்துருக்க நட்சத்திரம் நல்லா போயிரு, லக்கணத்துக்கு நட்பாக போயிடுது, திசாநாதனுக்கு நட்பாக போயிடுது. அப்போ அவன் 6ல் இருக்கிற கடங்க கிடையவே கிடையாது. கடை கொடுத்து அதனால் யோகத்தை உருவாக்குறான். ஒருத்தர் கடன் கொடுப்போம், அவன் என்ன பண்ணா என்னால் கட்ட முடியாது.
எங்க
சாரம் லக்னம் இருக்கு நின்ற நட்சத்திரம் அது 6, 8, 12 இல்லாத லாபஸ்தானத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நிச்சயமாக திசாபுத்தியில் நம்ம நல்ல நிலைக்கு வரலாம். அதனால் லக்னம், ராசி, கிரகம், கிரகசாரம், கிரகம் நின்ற இடம், கிரகத்தை பார்க்கும் நிலை, இதெல்லாம் கணக்கு போட்டு ஒரு திசாபுத்தி கணக்கெடுத்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஜோதிடம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது கேட்குறவங்களுக்கும் நல்ல ஒரு பலன் நம்ம சொல்ல முடியும். அதனால் சந்திரன் ராகு, புதன் ராகு, சூரியன் ராகு இவங்கெல்லாம் 4ஆம் இடத்துல இருந்தால் படிப்பு தடைபடும். 5ஆம் இடத்துல இருந்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் தடைபடும். 6ல் இருந்தால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். 7ல் இருந்ததுன்னா கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடு வரும். 8ல் இருந்ததுன்னா விபத்து சிறு சிறு கண்டை வரும். 9ல் இருந்தால் தந்தை மகனுக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். 10ல் இருந்தால் இருக்கிற தொழில் புதிய தொழிலுக்கு போய் லாஸ் ஆயிடுவான். 11ல் இருந்தால் உறவு ஸ்தானம் கெட்டு போயிடும்.
11ல இருந்தால் உறவு ஸ்தானம் கெட்டு போயிடும். அதே மாதிரி 12 இருந்தால் வீண் வரையம், அலைச்சல், கஷ்டம், மன உளைச்சல் இதெல்லாம் வரும். அப்போது ஒரு சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன். அப்போ சந்திரனும் சூரியனும் தான் ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு நிலையை கொடுக்குறார். அதுக்கப்புறம் லக்னாதிபதி சூரியன் சந்திரன் இந்த மூணு நல்ல ஒரு நிலையில் இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜோதிடம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். அப்போது இந்த லக்னம் ராசிநாதன் லக்னாதிபதி இந்த மூணையும் எடுத்து இந்த மூணுக்கு பாவகிரகங்கள் சம்பந்தம் இல்லாத சுபகிரக சம்பந்தம் சுப இடத்துல சுபசாரத்தில் இருந்தார்னா கண்டிப்பாக அந்த லக்ன அந்த ஜாதகர் நல்ல நிலைக்கு வருவார். அதே மாதிரி சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் 10லேயோ 9லேயோ இருந்தாங்கன்னா தொழில் ரீதியாக மிக நல்ல நிலைக்கு வருவார். அரசியலுக்கு போவார், பெரிய உத்தியோகத்துக்கு போவார், டாக்டர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், இதெல்லாம் இருக்குது. அந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணு நல்ல லக்கணத்துக்கு நட்பாக இருந்து இருக்க இடம் சிறப்பாக இருந்து அதை பார்க்கக்கூடிய இடம் சிறப்பாக இருந்ததுன்னா அவர் தொழில் ரீதியாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. நல்லா குடும்ப ஒரு அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. பாவகிரகம் இருந்தால் குடும்பம் கெட்டு போயிடும். அப்போது அந்த பாவகிரகம் எந்த சாரத்தில் இருக்கான்னு பார்த்து அந்த சாராதிபதி 6 8 பொருளை இல்லாத இருக்காரா, அப்போ அந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்ற முடியும். அது கெட்டு போயிடுச்சுன்னா கெட்டு போயிடுச்சு தான். அதே மாதிரி புத்திரஸ்தானங்கிறது ஒரு பெரிய நிதியே கிடையாது. புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் கிடைக்கும், குரு இருந்தாலும் இருக்குது, கேது இருந்தாலும் இருக்குது. ஆனால் அந்த சாரம் நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கிற சாரம் நல்லவனாக இருக்கும். 10ல் ஒரு பாவி இருந்துட்டார்னா அவர் குழந்தை இருக்குது. அப்போது எந்த நிதியுமே இருக்குன்னு இருக்குது. அதை நம்ம உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதனால் கிரக நிலை, கிரக இருக்குமிடம், பார்க்குமிடம், நட்சத்திர சாரம் 6, 8, 12 இதெல்லாம் பார்த்து ஒரு திசையை முடிவு பண்ணி செய்யும்போது நிச்சயமாக ஜோதிடத்துக்கு நல்லாயிருக்கும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.